அருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி. நீராண்ட கரந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதுமத் திருத்தாள் போற்றி போற்றி. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி அங்கே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆறங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
திருவாசகம். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூர் எனக்கு உண்டோ, எந்தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்.
பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. திருவிசைப்பா பாராயணம்.
ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அளிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக. தெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
அம்பாள் துதி.
பெரிய புராணம்.
துதி.
நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவோம். அம்பாள். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாதவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேத்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.
நிறைவு.
செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக
உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கயிலை மலையானே போற்றி போற்றி.
உருவமாகி அற்புத கோலம் நீடு அருள்மறை சிறப்பின் மேலாம் சிற்பர வியோமம் ஆவும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
திருச்சி சத்தமா சத்தம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆன் பண்ணிருக்கான்னு பார்த்துக்கோங்க மைக்கெலாம்.
உமாபதி சிவம் அருளிய நால்வர் துதி.
இருமா இருமா இருமா, ஆன்ல இருக்க மாதிரியே தெரியலையே. சத்தமா.
அருணகிரிநாதர் அருளிய விநாயகர் திருப்புகழ்.
சவுண்டே கேட்கல, சவுண்டே கேட்கல, சவுண்டே இல்லை.
மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்றொரு விரல் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி முதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிட முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைநகம் அச்சது கொடி செய்த அதிவீரா அத்துயர் அது கொடு சுப்பிரம் அடிபடும் அக்குணம் தெய்வமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. மட்டவில் மலர்கொடு பணிவேனே, மட்டவில் மலர்கொடு பணிவேனே. போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்துள் வீற்றிருக்கும் கணபதியை கைத்தொழுத கால், கணபதியை கைத்தொழுத கால்.
பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். திரு நந்திதேவர் துதி.
வானவர் மகுடக்கோடி பந்தியில் மணிகள் சிந்த ஏத்திர படையாற்றாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அடங்கிடு குப்பையாக்கும் நந்தியம் பெருமான் பாத நகை மலர் முடிமேல் வைப்பான். நந்தியம் பெருமான் பாத நகை மலர் முடிமேல் வைப்பான்.
திருஞான சம்பந்தர் அருளிய இரண்டாம் திருமுறை. தலம் திருக்கருப்பறியலூர். பண் இந்தளம்.
சுற்றமொடு கற்றவை துயர்கர அறுத்து குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்றவரை வானவர்தம் வானுலகம் முன்னேற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே. கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே.
திருநாவுக்கரசர் அருளிய நான்காம் திருமுறை. தலம் திருவதிகை வீரட்டானம். பண் காந்தாரம்.
சுண்ணமில் சந்தன சாந்தும் சுடர்திங்கள் சூடாமணியும் வண்ண உரிமை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண்முரணேரும் அகலம் வளாய அறவும் திண்ண கெடில புணரும் உடையார் ஒருவர் தமர்நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதுமில்லை, அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதுமில்லை.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை. தலம் திருவோணகாந்தன் தளி, பண் இந்தளம்.
நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காணவில்லை. கழலடி தொழுது உயிர் நல்லார் ஐவர் கொண்டிங்கு ஆட்டமாடி ஆர்புலிப்பட்டு அழுங்குவேனுக்கு உய்யுமாறொன்று அருளிச் செய்யின் ஓணகாந்தன் தளியுளீரே, ஓணகாந்தன் தளியுளீரே.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை. திருத்தொண்டத் தொகை. தலம் திரு ஆரூர், பண் கொல்லி கௌவாணம்.
தில்லைவாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், கிள்ளையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபுனல் சூழ் கொன்றையார் விறல்மிண்டற்கடியேன், அள்ளி மென்றுள்ள நீதிக்கடியேன், ஆரூரன் ஆரூரன் அம்மானுக்காலே இலைமலிந்த வேல் நம்பியே பரதற்கடியேன், ஏனாதிநாதன்றன் அடியார்க்கும் அடியேன், கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன், கடவூரில் கலையான்றன் அடியார்க்கும் அடியேன், மலைமலிந்த தோள் வல்ல மாணக்கஞ்சாறன் கெஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன், அலைமலிந்த புனல் மங்கையானாயர்க்கடியேன், ஆரூரன் ஆரூரன் அம்மானுக்காலே மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருமாலை கோவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார்க்கும் அடியேன், மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெட்டெழுந்த தாதையால் மழுவினால் எரிந்த அம்மையார் அணி சந்தி பெருமானுக்கடியேன், ஆரூரன் ஆரூரன் அம்மானுக்காலே திருநீன்ற செம்மையே செம்மையார் கொண்ட திருநாவுக்கரையான்றன் அடியார்க்கும் அடியேன், பெருநம்பி குலச்சிறையன் அடியார்க்கும் அடியேன், பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன், ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன், ஒளிபுனல் சாந்த மங்கை அடியே. அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரன் அம்மானு காலே. வம்பராவரி வண்ட மணநார மலரும் பதுமலர்ந்த கொன்றையான் அடியார்க்கும் எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே. ஏயார்க்கும் கலிகாமன் அடியார்க்கும் அடியே. நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியே. நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியே. அம்பரான் சோமாசிமாறனுக்கும் அடியே. ஆரூரன் ஆரூரன் அம்மானு காலே. வார்கொண்ட வனமுலை அருமை பங்கன் கடலே மறவாது தலையெறிந்த சாக்கியர்க்கும் அடியே. சீர்கொண்ட புகழ் வல்ல சிறுபுலிக்கும் அடியே. செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியே. கார்கொண்ட கொடை களரிற்றறிவார்க்கும் அடியே. கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியே. ஆர்கொண்ட வேல் கூற்றன் அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரன் அம்மானு காலே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியே. பொடிக்கழுவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியே. மெய்யடியார் நரசிங்க முனையரையர்க்கடியே. கரிதேசு வடமாலை அதிபத்தன் அடியே. கைத்தடிந்த பரிசிலையான் கலிக்கம்பன் அறிந்த கலசந்தி வஞ்சேர்க்கும் அடியார்க்கும் அடியே. ஐயடிகள் காட்டோர்க்கும் அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரன் அம்மானு காலே. கரை கண்ட கழலடியை காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியே. நிறை கொண்ட சிந்தையான் மேல் வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியே. துறை கொண்ட செம்பவளம் கோயில் தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியே. அரை கொண்ட வேல் நம்பி முனையார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரன் அம்மானு காலே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமாள் கடலோன் குலச்சிங்கன் அடியார்க்கும் அடியே. மடல் சூழ்ந்த யானம் இடர்களிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியே. குடை சூழ்ந்த புலி அதன் மேல் அறவாடாடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழுரைக்கும் அடியே. அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியே. ஆரூரன் ஆரூரன் அம்மானு காலே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியே. பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே. சித்தர்கள் சிவன் பாலை வைத்தார்க்கும் அடியே. திருவாரூர் கிடந்தார்கள் எல்லார்க்கும் அடியே.
திருமேனி தீண்டலார்க்கடியேன் முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரன் அம்மானு காலே மன்னிய சீமலைநாவ நின்றவூர் பூசல் கரிவலய மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவாருலகாண்ட செங்கணார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து பாணனார்க்கும் அடியேன் தென்னவன் அடிய சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்னான் அன்னவன் ஆரூரன் அடியேன் ஆரூரன் அம்மானு அம்பராவாரே.
மாணிக்க வாசகர் சுவாமிகள் அருளிய திருவாசகம் எட்டாம் திருமுறை கோயில் மூத்த திருப்பதிகம். ராகம் மோகனம்.
உடையாலும் தன் நடுவிருக்கும் உடையார் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியே உன் அடியார் நடுவுள் நீருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே, முடியும் வண்ணம் முன்னின்றே, முடியும் வண்ணம் முன்னின்றே.
அதான் 5 நிமிஷம், 5 நிமிஷத்துல
கருவூர் தேவரின் திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறை. தலம் கங்கை கொண்ட சோழேச்சரம். பண் பஞ்சமம்.
அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பத வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டர்க்கு என் திசை கனகம் பற்பத குகையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பணிமுலையும் கற்பக ஒளியும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே, கொண்ட சோழேச்சரத்தானே, கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு ஒன்பதாம் திருமுறை. தலம் தில்லை. ராகம் ஆனந்த பைரவி.
ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில்
நீங்கள் ரெண்டு ஸ்கூலுக்கு பாடணும். அப்புறம் நீங்களே இவ்வளோ டைம் எடுக்கிறீங்கன்னு வருது. அடுத்தது வந்து சரி, இப்போ கடைசியாக நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. பெரிய புராணம் போய் முடியுங்க.
இரவியும்
அடுத்து பெரிய புராணத்தோட முடியுங்க. கடைசி பாட்டு.
தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே.
திருமூலர் அருளிய திருமந்திரம் 10ஆம் திருமுறை. ராகம் சிவமணி.
நாடும் நகரமும் நல்திருக்கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்த பின் கூடிய நெஞ்சத்தை கோயிலா கொள்வனே, கூடிய நெஞ்சத்தை கோயிலா கொள்வனே.
சேக்கிழார் அருளிய 12ஆம் திருமுறை. புகழ்ச்சோழ நாயனார் புராணம். முருகன் காவடி சிந்து.
வள்ளி கணவன் பேரை பேரை வழிபோக்கன் சொன்னாலும் சொன்னாலும், வள்ளி கணவன் பேரை வழிபோக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையுதடி கிளியே ஊனும் உருகுதடி, கிளியே ஊனும் உருகுதடி. மாடுமலை போனால் என்ன என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன போனால் என்ன, மாடுமலை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடி செம்பன் போனால் என்ன, கிளியே குறுநகை போதுமடி, முருகன் குறுநகை போதுமடி. கூடி குழாவி மெத்த குகனோடு வாழ்ந்ததெல்லாம், கூடி குழாவி மெத்த குகனோடு வாழ்ந்ததெல்லாம் வேடிக்கையல்ல ஒடி கிளியே வெகுநாள் வந்த மடி, கிளியே வெகுநாள் வந்த மடி. எங்கும் நிறைந்திருப்போம் எட்டியும் எட்டாதிருப்போம், எங்கும் நிறைந்திருப்போம் எட்டியும் எட்டாதிருப்போம், குங்குமவர்ணனடி கிளியே குமர பெருமானடி, கிளியே குமர பெருமானடி.
சொக்கநாத வெண்பாவோட முடிச்சிடலாம். சொக்கநாத வெண்பாவோட முடிச்சிடலாம். சொக்கநாத வெண்பாவோட முடிச்சிடலாம்.
ஸ்ரீ குருஞான சம்பந்தர் அருளிய சொக்கநாத வெண்பா.
எல்லாம் உனது பதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனதருளே என்றிருந்தால் பொல்லாத மாந்துயரம் நீங்கும் மருகும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா, சொக்கநாதா, சொக்கநாதா.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கரகோஷம் எழுப்பி மாணவர்களை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
காவாய் கனகத்திரளே போற்றி மட்டும் சொல்லு.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
தொடர்ந்து திருப்பூர் வித்யா விகாஷினி மேல்நிலைப்பள்ளி குழந்தைகளை பன்னிசைக்க வரும் கனிஷ்கா, மேக்னா, மனிஷா, கனிஷ்கா, மோனிகா, அப்சரா, பவிஷ்ணா, தீபிகா, ஜெயஸ்ரீ, தரணிதா, ஹரிதா, சுசீலா, காவ்யாஸ்ரீ, பிரணீதா, தனுஸ்ரீ, நிதிஸ்ரீ. பயிற்றுவித்த ஓதுவாமூர்த்திகள் திருமதி ஸ்வர்ணலதா, திருமதி கனகராணி அம்மையார் அவர்களையும் நினைவு பரிசு பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாரும் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு மட்டும் இருங்க, நான் அப்படியே எடுக்கிறேன். வாங்க வாங்க, நில்லுங்க நில்லுங்க.
நீங்கள் பூரா எடுத்து யூடியூப்பில் போட்டு உங்களுக்கு கிரெடிட் ஆகி போயிடும்.
ஆமாங்க ஐயா, சொல்கிறேன் எங்கள் ஐயாவையும் எங்கள் ஐயாவையும்.
பார்த்து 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 எங்களுக்கு கண்ணு.
சூப்பர். வேற ஏதாவது இப்படி கை காமிங்க, அப்படியே கை காமிங்க.